ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. நுண்ணிய கருமமும் எண்ணித் துணி. தேடாது அழிக்கின் பாடாய் முடியும். கெடுவது செய்யின் விடுவது கருமம். கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. அவ்வியம் பேசுதல் ஆக்கத்திற்கு அழிவு. கிட்டா தாயின் வெட்டென மற. தீராக் கோபம் போராய் முடியும். தோழனோடும் ஏழைமை பேசேல். நிற்கக் கற்றல் சொல் திறம்பாமை. பையச் சென்றால் வையத் தாங்கும். வலவன் ஆயினும் அளவறிந்து அழித்து உண். நூன்முறை தெரிந்து சீலத் தொழுகு. சூதும் வாதும் வேதனை செய்யும். சைவொத்து இருந்தால் ஐயம் இட்டு உண். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. கூர் அம்பு ஆயினும் வீரியம் பேசேல். கேட்டில் உறுதி கூட்டும் உடைமை. கவ்வை சொல்லின் எவ்வருக்கும் பகை. அக்கமும் காசும் சிக்கெனத் தேடு. சோம்பர் என்பவர் தேம்பித் திரிவர். நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். நெஞ்சை ஒளித்தொரு வஞ்சகம் இல்லை. மொழிவது மறுக்கின் அழிவது கருமம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். ஔவையாரின் கொன்றை வேந்தன்.